தனுசு ராசியில் பிறந்தோருக்கான நவம்பர் மாத ராசி பலன்கள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பாக்யாதிபதியான சூரியன் நீச்சஸ்தானத்தில் இருக்கார். அதனால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய எந்த ஒரு விஷயத்திலும் பதவி உயர்வு, படிப்பு சார்ந்த விஷயங்கள், உங்களுடைய குழந்தை பாக்கியம், உங்களுடைய வியாபாரத்தில் இருக்கக்கூடிய முதலீடுகளிலிருந்து வர வேண்டிய லாபங்கள் வருவதில் தாமதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது பதினாறாம் தேதி வரைக்கும். இதில் பத்தாவதுக்கு லாபஸ்தானாதிபதியான சுக்கிரன், ஆறாம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் நீச்சஸ்தானத்தில் இருக்கிறதுனால இந்த மாதம் முற்பகுதியில் முதல் இரண்டு நாட்கள் உங்களுக்கு லாபம் வருவதற்கே வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது அந்த முதல் ரெண்டு நாட்கள் யாருக்கிட்ட பேசினாலும் சரி உங்களுடைய கௌரவத்தை இழக்கக்கூடிய வகையில் இருக்குது. ஆனால் அதுக்கப்புறமா கொஞ்சம் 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 கொஞ்சமாக இம்ப்ரூவ்மெண்ட் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் யாருக்கிட்ட பேசினாலும் முதல் இரண்டு நாட்கள் மட்டும் இல்லை, முதல் ஒரு வாரத்திற்கு எதிர்பார்ப்பு இல்லாமல் இருங்க. ஆனால் பேசக்கூடிய வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டும். இந்த மாதத்திற்குண்டான சாதகமான நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா நவம்பர் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஆறாம் தேதி முதல் ஆறு, எட்டு, ஒன்பது, பத்தாம் தேதி, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது ஆகிய நாட்கள் உங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாட்கள், சந்தோஷ அனுபவங்களையும் தரக்கூடிய நாட்களாக இருக்கும். இந்த நாட்களில் நீங்கள் வேலைக்கு ட்ரை பண்ணலாம், வேலைக்கு போய் ஜாயின் பண்ணலாம், திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம் ஏற்படும், குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இதுக்கு நடுவில் இருக்கக்கூடிய நாட்கள் ச குழந்தைகளை பற்றிய கவலையை தரக்கூடிய நாட்களாக இருக்கும். அதே சமயம் உங்களுக்கு மன சஞ்சலத்தை தரக்கூடிய, வார்த்தைகளில் குழப்பத்தை தரக்கூடிய நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள். அன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் பத்தாம் தேதி மதியம் ஒரு மணி மூன்று நிமிடம் முதல் நவம்பர் பன்னெண்டு மாலை ஆறு மணி முப்பத்தைந்து நிமிடம் வரை சந்திராஷ்டம நாட்கள். அந்த நாட்களில் மனசுக்கும் வார்த்தைக்கும் சம்மந்தம் இருக்காது. நீங்கள் ஒன்று மனசில் நினைப்பீங்க, அதை அப்படியே உளறி கொட்டி எதிரிகளுக்கு பலம் சேர்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் திடீர் அதிர்ஷ்டம் வரக்கூடிய நாட்களாக இருக்கும், வருமான அதிகரிப்பு ஏற்படுகின்ற நாட்களாக இருக்கும். ஆனால் பேசக்கூடிய வார்த்தைகளில் கவனமாக இருங்க. இந்த தனுசு ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகள் இரண்டாம் இடத்திற்கு குரு பார்வை இருக்கிறதுனால குடும்பத்தில் திருமணம் சார்ந்த செலவுகள், வம்ச விருத்தி ஏற்படுதல், குழந்தைகளுடைய எதிர்கால சார்ந்த செலவுகள், இப்படி ஏதோ ஒரு விஷயம், அதாவது ப்ளஸ் பாயிண்டாகவே நடக்கக்கூடிய மாதமாக இருக்கிறதுனால சந்தோஷ அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது எல்லாமே மாத பிற்பகுதியில் தான். ஏன்னா பாக்கியஸ்தானாதிபதியான சூரியன் ஒரு ஜாதகத்தில் பாக்யாதிபதி நல்லா இருந்தால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும், எல்லா விதத்திலும் வெற்றிகள் கிடைக்கும். உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டு அதிபதியான, உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் வீட்டு அதிபதியான சூரியன் நீச்சஸ்தானத்தில் இருக்கிறதுனால தடுமாற்றங்கள் ஏற்படும். தந்தையின் ஆரோக்கியம் தடுமாற்றத்தை சந்திக்கும்.
இந்த ராசியில் பிறந்த குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் சற்று கவலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. இந்த தனுசு ராசியில் பிறந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் படிப்பில் முதல் பதினைந்து நாட்கள் ஆர்வம் இல்லாமல் இருப்பாங்க. படிக்கிறதுல ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல், தேவையில்லாத டிஸ்ட்ராக்ஷன்ஸ், தந்தையின் ஆரோக்கியத்தினால தடுமாற்றம், இப்படியெல்லாம் இருக்கும். ஆனால் பதினாறாம் தேதிக்கு மேலே உங்களிடம் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுத்து படிப்பில் ஆர்வத்தை கொடுக்கறது, தந்தையால் ஆதாயம் ஏற்படுறது, இன்னும் ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வகையில் இருக்குது. சிலருக்கு வெளிநாட்டு பிரயாணம் சார்ந்த விஷயங்கள் நல்ல செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. காரணம், பன்னெண்டாம் இடத்தை குரு பார்க்கறது, பன்னெண்டாம் வீட்டு அதிபதி பன்னெண்டுலேயே இருக்கிறதுனால உங்களுடைய எதிரிகள் சார்ந்த விஷயங்களில் இருந்து வந்த தடுமாற்றங்கள் விலகிறதுனால வழக்குகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். மூன்றாம் வீட்டு அதிபதியான சனியை நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானை குரு பார்க்கறது வெற்றிகளை பெறக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும். உங்க ஆரோக்கியம், உங்களுடைய தாயாரின் ஆரோக்கியம், உங்களுடைய வாழ்க்கை துணையின் தொழில் ரீதியான முயற்சிகள் எல்லாம் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய மாமனார் மாமியார், குறிப்பாக மாமியாருடைய ஆரோக்கியத்திலும் இதுவரை இல்லாத அளவுக்கு ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேலை சம்பந்தமாக, வேலை செய்யக்கூடிய இடத்துல வேலை சம்பந்தமாக கடுமையான உழைப்பு ஏற்பட்டாலும் அதற்கேற்றாற் போல வரக்கூடிய ரெக்கக்னிஷன் வருவதில் தாமதம் ஏற்படும். முதல் பதினைந்து நாட்கள் ரொம்ப எதிர்பார்க்க முடியாது. மாத பிற்பகுதிக்கு மேலே தான், பதினஞ்சு தேதிக்கு மேலே தான், பதினாறு தேதிக்கு மேலே தான் உங்களுக்கு ரெக்கக்னிஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேலதிகாரிகள் உங்களை தரம் தாழ்த்தி பேசுவதற்கோ உங்களை மட்டம் தட்டுறதுக்கோ முயற்சி எடுப்பாங்க. They will try to and undue, அதாவது உங்களை வந்து உங்களுடைய தகுதியை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். நீண்ட நாட்களாக அலுவலக ரீதியாக இருந்து வந்த தடுமாற்றங்கள் விலகும் சூழ்நிலை மாத பிற்பகுதியில் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கலைத்துறை நண்பர்களுக்கு அரசாங்க ரீதியாக உங்களுக்கு மரியாதை கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆனால் மரியாதை வருவதில் தாமதம் ஏற்படும். நீங்கள் உங்களுடைய வேலை விஷயமா வியாபார விஷயமா ஏதாவது முயற்சி எடுத்தீங்கன்னா அந்த வியாபாரத்தில் அரசாங்க தடைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய பார்ட்னர்ஷிப் சார்ந்த விஷயங்கள், பார்ட்னர்ஷிப் உங்களுக்கு செலவுகளை ஏற்படுத்தும். வாழ்க்கை துணை செலவுகளை கொடுத்தாலும் அது சந்தோஷத்தை தரக்கூடிய செலவுகளாக இருக்கும். பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் உங்களை விட்டு விலகி போகிறாங்கன்னா அவங்கள வந்து ஒரு கோல்டன் ஹேண்ட்ஷேக்கில் வெளியில் அனுப்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மொத்தத்தில் நன்மைகள் ஏற்படுகின்ற மாதமாக இருக்குது. மாத முற்பகுதி பெருசாக நன்மை எதிர்பார்க்க முடியாது. மாத பிற்பகுதி அனுகூலமான வெற்றிகளை தரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதே சமயம் நீங்கள் சில முதலீடுகள், அரசாங்கத்துக்கு கட்ட வேண்டிய கான்ட்ராக்ட் பணம், இதெல்லாம் உங்களுக்கு மாத பிற்பகுதியில் செலவுகளை தந்தாலும் அதனால் ஆதாயத்தையும் வருமானத்தையும் தரக்கூடிய வகையில் இருக்குது. நிலம் சார்ந்த முதலீடுகள் மாத பிற்பகுதியில், அதுவும் குறிப்பாக தந்தை மூலமாக உங்களுக்கு சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ராசியில் பிறந்த விவசாய நண்பர்கள் உங்களுக்கு முதலீடுகள் இருக்குமே தவிர அதுலேருந்து ரிட்டர்ன்ஸ் வர்றது அவ்வளவு சாதகமாக இருக்காது. அதனால் ரொம்ப ரிட்டர்ன்ஸ் எதிர்பார்க்காதீங்க. இந்த மாதம் உங்களுக்கு பெருசாக லாபம் இருக்காது. ஏதோ ஏனோ தானோன்ட்டு வியாபாரத்தை பண்ணிட்டு போங்க. அதுவும் குறிப்பாக இந்த வெஜிடபிள் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, வெஜிடபிள் வெண்டாஸ், ஆன்லைனில் வெஜிடபிள் விற்கிறவங்க, இவர்களுக்கெல்லாம் வருமானத்தை காட்டிலும் செலவுகள் இருந்தாலும் பெரிய லாபத்தை எதிர்பார்க்க முடியாது. அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் செலவுகள் அல்லது வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காரணம், உங்களுடைய தசமஸ்தானாதிபதி, லாபஸ்தானாதிபதி மற்றும் பாக்யாதிபதி மூன்று பேரும் இந்த இடத்துல பதினொன்று பன்னெண்டு ஆகிய இடங்களில் சஞ்சாரம் பண்ணுறதுனால வெளிநாட்டு பிரயாணங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அல்லது வெளியூருக்காவது உங்கள் ஊரை விட்டு வெளியில் போகணும், அவ்வளோதான். அலைச்சல் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். தாய் வழியில் உங்களுடைய தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த தடுமாற்றங்கள் விலகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தாயாருடைய ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்கிறதுனால பெருசாக மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. கடன் சார்ந்த விஷயங்களிலும் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். ஏன்னா ஆறாம் இடத்தை சனி பார்க்குறாருன்னு கவலைப்பட வேண்டாம். ஆறாம் வீட்டு அதிபதி நீச்சமாக இருக்கிறனால கடன் குறைகின்ற சூழ்நிலை ஏற்படும். கடனை திருப்பி அடைக்கிறதுக்கு முயற்சி எடுப்பீங்க. இதனால் உங்களுடைய சிபில் ஸ்கோர் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த எழுநூறுலேருந்து அறநூறுலேருந்து எழுநூறு, எழுநூறுலேருந்து எட்நூறு, எட்நூறுலேருந்து எட்நூற்றம்பது போகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அதனால் பேங்கர்ஸ் உங்களை தேடி வந்து கடன் உதவிகள் கொடுப்பதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ உங்களுடைய மரியாதை உயர்வு ஏற்படுகின்ற காரணத்தினால இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம், இந்த தனுசு ராசியில் பிறந்தவங்க செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்த்து பார்த்தீங்கன்னா, உறையூரில் இருக்கக்கூடிய வெக்காளியம்மன், வெக்காளியம்மன் வழிபாடு செய்யுங்க. அப்படியும் அது கூட கரூர் பசுபதீஸ்வரர், கரூரில் பசுபதீஸ்வரர் அந்த சந்நிதி திரண்டு இருக்கும். அங்கே ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலான பழமையான பசுபதீஸ்வரர் கோயில் இருக்குது. அந்த பசுபதீஸ்வரரை வழிபட்டு வாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு கோமா கோசாலை இருந்ததுன்னா அந்த கோசாலையில் கருப்பு பசுமாட்டுக்கு உங்களால் ஆனது அகத்திக்கீரையும் செவ்வாழை பழமும் கொடுத்து வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய தடைகள் விலகி வெற்றிகள் ஏற்படுகின்ற மாதமாக அமைந்திடும். இந்த நவம்பர் மாதத்தில் வரக்கூடிய பலாபலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும். அதுவும் குறிப்பாக நவம்பர் பதினாறுக்கு மேலே குருவின் பார்வையில் சூரியன் வரதுனாலையும், நவம்பர் இருபத்தெட்டு சனி வக்ர நிவர்த்தி அடையிறதுனாலையும் பலவிதமான க்ஷேமங்களும் யோகங்களும் அனைத்து மக்களுக்கும் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.